அத்தியாயம் தொன்னூற்றி இரண்டு. அல்லைல், இரவு.
بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى.
மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக.
والنهار إذا تجلى.
பிரகாசிக்கும் பகல் மீது சத்தியமாக.
وما خلق الذكر والأنثى.
ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதன் மீது சத்தியமாக.
إن سعيكم لشتى.
உங்கள் முயற்சி பலதரப்பட்டதாக உள்ளது.
فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى.
யார் பிறருக்கு வழங்கி இறைவனை அஞ்சி நல்லவற்றை உண்மைப்படுத்துகிறாரோ அவருக்கு வசதிக்குரிய வழியை எளிதாக்குவோம்.
وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى.
யார் கஞ்சத்தனம் செய்து தேவையற்றவராக தன்னை கருதி நல்லதை நம்ப மறுக்கிறாரோ சிரமமானதற்கு அவருக்கு வழியை ஏற்படுத்துவோம்.
وما يغني عنه ماله إذا تردى.
அவன் விழும்போது அவனது செல்வம் அவனை காக்காது.
إن علينا للهدى.
நேரு வழி நம்மை சேர்ந்தது.
وإن لنا للآخرة والأولى.
மறுமையும் இம்மையும் நமக்கே உரியது.
فأنذرتكم نارا تلظى.
கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை உங்களுக்கு எச்சரிக்கிறேன்.
لا يصلاها إلا الأشقى.
துர்பாகியசாலியை தவிர வேறு எவரும் அதில் கருக மாட்டார்கள்.
الذي كذب وتولى.
அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்தவன்.
وسيجنبها الأتقى.
இறை அச்சமுடையவர் அதிலிருந்து விலக்கப்படுவார்.
الذي يؤتي ماله يتزكى.
அவர் தனது செல்வத்தை வழங்கி தூய்மை அடைந்தவர்.
وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى.
மிக உயர்ந்த தன் இறைவனின் முகத்தை தேடுவது தவிர திருப்பி செலுத்தப்படும் எந்த நன்றி கடனும் எவரிடமும் அவருக்கு இருக்காது.
ولسوف يرضى.
பின்னர் அவர் திருப்தி அடைவார்.